செவ்வாய்க்கிழமை முருகருக்கு vetrilai deepam போடுறது ரொம்ப விசேஷம். 9 வாரம் சேர்ந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் vetrilai deepam போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி vetrilai deepam போடுறீங்களோ அது நிறைவேறும். அதே மாதிரி முருகரோட சிலைக்கு வேலுக்கு எல்லாம் அபிஷேகம் பண்ணது ரொம்ப நல்லது. அது எல்லாம் எப்படி பண்ணலான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிலைக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். எங்கிட்ட ஒரு பெரிய முருகர் சிலை, ஒரு சின்ன முருகன் சிலை, ஒரு வேல் இருக்குது. இது எல்லாத்தையும் நான் ஒன்று சேர்ந்தாப்புல ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அபிஷேகம் பண்ணுற பாத்திரம் சின்னதாக இருந்தால் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பால் அபிஷேகம் தான் பண்ணுறேன். எத்தனை அபிஷேகம் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஒத்தப்படையில் வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. பால், தயிர், திருநீர், தேன், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறது, vetrilai deepam போடுறது எல்லாம் செவ்வாய்க்கிழமை ஹோர டைமில் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஹோர டைமு காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, night 8 to 9. இந்த டைமிங்கில் உங்களுக்கு எப்போ பண்ண முடியுமோ அந்த டைம் பார்த்து நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிட்டும் சிலைக்கு வேலுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம காலையிலே பூஜை பண்ணிட்டோம், அடுத்த செவ்வாய்க்கிழமை என்னால் காலையிலே பண்ண முடியல, மத்தியானம் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த ஹோர டைமு 3 டைமிங் வருது. அந்த டைமில் நம்ம எப்போ வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையிலே பண்ணிவிட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் மத்தியானம் பண்ணிக்கலாம், இல்லை நைட்டு பண்ணிக்கலாம். இதனால் எதுவுமே தப்பில்லை. நீங்கள் அந்த மாதிரியே பண்ணிக்கோங்க. அபிஷேகம் பண்ணுற பொருள் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. இந்த பொருள் எல்லாமே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வீட்டில் இருக்கிற செடியில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு சிலர் பேர் வீட்டில் செடியெல்லாம் இருக்காது. அவங்க கால் மிதி பெடாத ஒரு இடத்தை பார்த்து இந்த அபிஷேக பொருளெல்லாம் ஊற்றிக்கலாம். ஒரு சிலரால் இத்தனை அபிஷேகம் எல்லாம் பண்ண முடியாது. அவங்க பாலை மட்டும் வாங்கி கூட ஒரே ஒரு அபிஷேகம் பண்ணிக்கலாம். தீபதூபம் ஆராதனையெல்லாம் காமிச்ச பிறகு நல்லா தண்ணியை ஊற்றி நம்ம இப்போது சிலையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம அடுத்த அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மொத்தம் 3 அபிஷேகம் பண்ணியிருக்கேன். பால், சந்தனம், தேன். தேன் அபிஷேகம் பண்ணுறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தேன் இருந்தால் கண்டிப்பாக ஒரு அபிஷேகம் தேனில் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் ஒரு ஷோர்ட்ஸு போட்டிருந்தேன். வேலு சிலையெல்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. அதுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, நாங்கள் எல்லாம் வேலு வீட்டில் வச்சுருக்கோம், நாங்கள் எல்லாம் இது வரைக்கும் அபிஷேகம் பண்ணதே இல்லை, நீங்கள் என்னமோ இதெல்லாம் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு. இதை நான் வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது என்னோட நம்பிக்கை. இதை நிறைய பேர் நம்புகிறாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோஸ் போடுறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் எப்படி வேலெல்லாம் வச்சுருக்கீங்களோ அப்படியே வச்சுக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
சுவாமிக்கு வைக்கிற பிரசாதமெல்லாம் என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நமக்கு இப்போ சுவாமிக்கு பிரசாதம் வச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த பிரசாதம் சாப்பிட்லாம். பிரசாதம்னா நம்ம ரொம்ப எல்லாம் வைக்க போகிறதில்ல, அளவாக ஒரு கிண்ணத்திலோ சின்ன டம்ளர்லோ பாலோ இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். அதை எடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை சாப்பிட்லாம். அதை வேஸ்ட் ஆக்காதீங்க. அதை மறுநாள் வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். சாமிக்கு வைக்கிற பிரசாதம் எதுவுமே கெட்டு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. சாமிக்கு வைக்கிற அரிசியெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வேல் வைக்கும்போது அதுக்கு அடியில் அரிசி வச்சுட்டு தான் வேல் வைக்கிறது. அந்த அரிசியெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த அரிசியை நீங்கள் அடுத்த வாரம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு நம்ம பறவைகளுக்கு கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம வீட்டில் பொங்கல் வச்சு எல்லாருமே சாப்பிட்லாம். சைவமாக நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு இந்த பச்சரிசியை நம்ம பயன்படுத்திக்கலாம். முருகரோட சிலை வேலெல்லாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. vetrilai deepam போடுறதை பற்றி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. vetrilai deepam எத்தனை வாரம் போடணும், எத்தனை வெற்றிலை போடணும், அதில் எத்தனை விளக்கு வைக்கணும், vetrilai deepam போட்ட பிறகு இந்த வெற்றிலையை நம்ம என்ன செய்யணும்னெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஒன்று ஒன்றுக்குமா ஆன்சர் பண்ணுறேன். vetrilai deepam போடுறதுக்காக 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலையை ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சுக்கலாம், இல்லை 6 விளக்கு வச்சுக்கலாம். அது உங்கள் சௌகரியம் போல் நீங்கள் வச்சுக்கலாம். நான் எப்போதுமே நடுவில் ஒரு அகல் விளக்கு இல்லாட்டி ஓம் விளக்கு மட்டும் வச்சு தான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். உங்களால் 6 விளக்கு வச்சு ஏற்ற முடியும்னா தாராளமாக நீங்கள் வச்சு விளக்கு ஏற்றிக்கலாம். மொத்தம் 9 வாரம் வெற்றிலை தீபம் போட்டுக்கலாம். பெண்களால் தொடர்ந்து 9 வாரம் போட முடியாது. இடையில நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துடும். அதனால் தொடர்ந்து போட முடியாது. அப்போது என்ன செய்யணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. நிறைய பேர் ரொம்ப கவலைப்படுறீங்க. நான் 3 வாரம் போட்டுட்டேன், நான் 4வது வாரம் போட முடியலன்னு. இது நம்மளுக்கு இயற்கையாக வர்றது, அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் இப்போ 3 வாரம் போட்டுட்டீங்க, 4வது வாரம் உங்களால் போட முடியல அப்படின்னா அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் நீங்கள் அது 4வது வாரமாக கண்டினியூ பண்ணி அப்படியே நீங்கள் 9 வாரம் போட்டுக்கலாம். vetrilai deepam பெண்கள் மட்டும்தான் போடணுமா, ஆண்கள் போடக்கூடாதுன்னு கேட்குறீங்க. தாராளமாக ஆண்களுமே போடலாம். நிறைய பேர் ஆண்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க வெற்றிலை தீபத்தை. உங்களுக்கு நினைச்ச வேலை கிடைக்க, சீக்கிரம் கல்யாணமாக, வாழ்க்கையில் முன்னுக்கு வர, கடன் தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்க இந்த vetrilai deepam போடலாம். vetrilai deepam வீட்டில் தான் போடணுமா, கோயிலில் போய் போடக்கூடாதுன்னு கேட்குறாங்க. உங்களால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் போக முடியும்னா ரொம்ப நல்லது. வார வாரம் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போய் நீங்கள் vetrilai deepam போட்டு வரலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற ஒரே கொஸ்டினே, vetrilai deepam போட்ட பிறகு இந்த வெற்றிலையை என்ன செய்யணும்னு. தீபம் போட்ட பிறகு அடுத்த நாள் இந்த வெற்றிலை எடுத்துக்கோங்க. சுவாமி பூக்களெல்லாம் நீங்கள் எங்கே போடுவீங்களோ அதோடு சேர்த்து வச்சு இந்த வெற்றிலையையும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ மொத்தம் நான் 3 அபிஷேகம் பண்ணிட்டேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிட்டும் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டேன். எல்லாம் முடித்த பிறகு முருகனுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகாக பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நம்ம வெற்றிலை தீபத்தையும் போட போகிறோம். வெற்றிலை தீபம் போடுறதுக்காக நான் 6 வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதோட காம்பு கிள்ளிக்கோங்க. காம்போட நம்ம வெற்றிலை தீபம் போடக்கூடாது. காம்பில் மூதேவி வாசம் செய்கிறதாக ஐதீகம். வெற்றிலை காம்பை கிள்ளி கீழே போடாதீங்க, ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இப்போ எடுத்து வச்ச ஒவ்வொரு வெற்றிலையும் நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டை எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுக்கோங்க. வெற்றிலையிலே இப்போது நம்ம சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். எல்லா வெற்றிலையிலும் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. நான் வெற்றிலை வச்சிருக்கிற தட்டுக்கு அடியில் ஓம் சரவண பவான்னு எழுதியிருக்கேன். அரிசி மாவில் கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவான்னு எழுதியிருக்கேன். நான் டெய்லி பண்ணுற பூஜா வீடியோஸ் எல்லாமே அப்பப்போ ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வீடியோஸ் எல்லாம் ஷோ ஆகும். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Preejasamayal சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். இதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஓம் விளக்கு இருந்தால் அது வச்சுக்கோங்க, இல்லாட்டி வெறும் அகல் விளக்கு நம்ம வச்சுக்கலாம். இதில் இப்போ சுற்றி நீங்கள் 6 விளக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை நடுவில் ஒத்த விளக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்போது இதில் நம்ம கிள்ளி எடுத்து வச்சுருந்த வெற்றிலை காம்பை போட்டிருக்கேன். இதில் நம்ம அடுத்து நெய் ஊற்றி விளக்கு ஏற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி பூவெல்லாம் வச்சு நல்லா சுற்றி அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் இருந்தால் நெய்யில் விளக்கு ஏற்றிக்கோங்க. நெய் இல்லாதவங்க நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றிக்கலாம். vetrilai deepam போடுறதுனால என்னென்ன பலன்கள்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். வேலை இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நிறைய கடன் பிரச்சனை இருக்குன்னா கடன் இருந்தெல்லாம் உங்களுக்கு மீண்டு வர்றதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். பூஜை மட்டும் பண்ணால் பத்தாது. எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி அதுக்கான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். வெறும் பூஜை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. அதோட சேர்த்து நம்மளோட முயற்சின்னு ஒன்று இருக்கணும். அப்போதே நம்மளை அதில் வெற்றி அடைய முடியும். பூஜை பண்ணுறது நம்மளோட நம்பிக்கை. நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு துணையாக கடவுள் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இது. அந்த நம்பிக்கை இதே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை. வேலி வைக்கிறதுக்காக ஒரு பவுலில் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். வெறுமனே வேலி வைக்கக்கூடாது. ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வேலை வச்சுக்கலாம். வேலில் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுருக்கேன். எப்போதுமே வேலுக்கு முனிப்பகுதியில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. பெரிய வேலாக இருந்தால் அந்த முனிப்பகுதியில் நம்ம எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி சந்தன குங்குமம் வைக்கும்போது நம்மளுக்கு வேல் நம்மளை காக்கும் கடவுளாக இருக்கும். அதுக்காக வேல் முனியில் நம்ம சந்தன குங்குமம் வைக்கிறது. இப்போது அதுக்கு பூவெல்லாம் வச்சுட்டேன். அதை எடுத்து நம்ம முருகரோட வலது பக்கமாக பார்த்து வச்சுக்கோங்க. முருகர் படமோ சிலையோ இருந்தேன்னா அதுக்கு வலது பக்கமாக நம்ம இந்த வேலை வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சுக்கலாம். நம்மளால் என்ன பிரசாதம் செய்ய முடியுமோ அது செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் பால் இருக்குன்னா பால் வச்சுக்கலாம். ஜீனி, கல்கண்டு, சாக்லேட்டு, பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸு எது இருக்கோ அதை வச்சுக்கலாம். இல்லாட்டி நம்மளுக்கு பொங்கல், கேசரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களால் எது முடியுமோ அது வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி கிருத்திகைக்கு தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். அதனால நான் அன்றைக்கி சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். அப்புறம் வெற்றிலை பாக்கு பழம், நம்ம லட்டு, மைசூர் பாக்கு இதை வாங்கி வச்சுருந்தேன். நம்மளோட இஷ்டத்தை முருகருக்கு நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். நம்மள்கிட்ட எதுவுமே இல்லைன்னா வீட்டில் இருக்கிற வெறும் ஜீனியை கூட வச்சு நம்ம முருகனுக்கு பிரசாதமாக வச்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். இதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணமெல்லாம் அவசியம் இல்லை. உங்களால் எதுவுமே முடியலனாலும் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு எந்த சாமியை நீங்கள் நம்புறீங்களோ அந்த சாமியை நீங்கள் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு அருள் புரிவாங்க. இதை பண்ணாதே நான் பண்ணுவேன்னெல்லாம் கடவுள் எதுவும் சொல்ல மாட்டேன். இது எல்லாமே நம்மளோட மன திருப்திக்காக நம்ம பண்ணுறது. இப்போ ஒரு சிலர் பேர் வீட்டில் முருகர் சிலையோ ஃபோட்டோவோ எதுவுமே இருக்காது. அவங்களுக்கும் சாமி கும்பிடணும்னு ஆசை இருக்கும். அவங்களும் தாராளமாக கும்பிடலாம். முருகரை நினச்சோ இல்லை நீங்கள் எந்த கடவுளை நினைக்கிறீங்களோ அந்த கடவுளை நினச்சி டெய்லி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வழிபட்டு வாங்க, அதுவே போதும். நான் சொன்ன இந்த பூஜை எல்லாமே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செஞ்சுக்கோங்க. நம்பிக்கை இல்லாதவங்க யாரும் செய்ய வேண்டாம். எதை செஞ்சாலும் நம்ம முழு மனசோட செஞ்சாதே அதுக்கான பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை vetrilai deepam போட்டு நிறைய பேருக்கு நிறைய பலன்கள் கிடச்சிருக்காங்க. அது எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் எங்கூட ஷேர் பண்ணுங்க. அந்த கமெண்டெல்லாம் பார்த்து நிறைய பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவங்களும் வெற்றிலை தீபத்தை போடுவாங்க. யாரெல்லாம் வார வாரம் வெற்றிலை தீபம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு ஷேர் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வெற்றிலை தீபத்தை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட தாராளமாக நீங்கள் கேட்கலாம். மறக்காமல் Preejasamayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதே நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.